மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்காரங்க, நீங்கள் மனசில் நினைக்கிறது ஒன்று, ஆனால் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கிறது வேற ஒன்று. வருகின்ற 2025ஆம் ஆண்டில் நடக்க இருக்கின்ற மார்ச் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இதனால் மேச ராசி அன்பர்களே, உங்களுக்கு எப்படிப்பட்ட சனி நடக்க இருக்கிறது, என்னென்ன மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது, இத்தனை நாட்களாக நடந்து கொண்டிருக்கின்ற சம்பவங்கள் அனைத்தும் மாறுமா, இல்லை என்றால் இனிமேலும் அப்படியேதான் இருக்குமா என்பதை பற்றி இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். சனி பெயர்ச்சி தற்பொழுது மேச ராசி அன்பர்களுக்கு விரய சனி தொடங்க இருக்கிறது. இப்பொழுது அதாவது மார்ச் 29ஆம் தேதி கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு, அதாவது மீனத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆக இருக்கிறார். இந்த சனி பெயர்ச்சியால் மேச ராசியினருக்கு விரய சனியானது எப்படி இருக்கும், வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், இனிமேலாவது வாழ்க்கையில் நல்லது நடக்குமா, இல்லையென்றால் எப்பொழுதும் போல்தான் வாழ்க்கை இருக்குமா என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். கிரகங்களை பொறுத்த வரைக்கும் முக்கிய பெயர்ச்சியாக பார்க்கப்படுறது சனி பெயர்ச்சி தான். ஏன்னா சனியினுடைய தாக்கம் ஆரம்பிச்சு விட்டாலே வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறிவிடும். நல்லது நடந்துகிட்டு இருக்கவங்களுக்கு அப்படியே வாழ்க்கை தலைகீழாக மாறும். அப்படி இருக்கும் பொழுது நீதிமான் என்று அழைக்கப்படும் சனி பகவான் நம்மளுடைய மனுஷங்க அவங்கவுங்க செய்யறதுக்கு ஏற்ற மாதிரி நல்லதையும் கெட்டதையும் வழங்குவார். அப்படி இருக்கும் பொழுது மேச ராசி அன்பர்களை, உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் தீமைகள் நடக்க இருக்கிறது என்பதை பார்க்கலாம். சனீஸ்வரன் தான் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய வல்லமை வாய்ந்த ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறது. முக்கியமான கிரகங்களில் வலிமை வாய்ந்த கிரகம்தான் சனி கிரகம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு ராசியில் அதிக காலத்துக்கு இருக்கிறது முக்கியமா அது சனி மட்டும்தான். ஏன்னா 2.5 ஆண்டுகளுக்கு இருப்பார் ஒரே ராசியில். அப்படி இருக்கும் பொழுது நம்ம செய்யறதுக்கு ஏற்ற பலன்கள் அனைத்துமே நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அப்படி இருக்கும் பொழுது அதாவது பொதுவாக ஒரு ராசியில் அதிக காலம் சனிதான் இருக்கிறது, சனி பகவான் இருக்கிறார். 12 ராசிகளில் எந்த ராசியில் சனி பெயர்ந்தாலும் சரி, அதற்கு முந்தைய பிந்தைய ராசிகளை அதிக அளவில் பாதிக்கும். இப்பொழுது அதாவது 4வது வீட்டை சனி தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். சனி ஒரு வீட்டில் இருக்கும் பொழுது அந்த வீட்டு பலன்கள் சனி பகவானின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். 3, 7, 10ஆம் பார்வைகள் மூலமாக இன்னொரு மூன்றாவது வீட்டை தனது ஆதிக்கத்தின் கீழ் வைத்திருக்கும். இதனால் ஒவ்வொரு சனி பெயர்ச்சியும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
இப்பொழுது அடுத்த 2.5 காலம் சனி பெயர்ச்சியின் தாக்கமே அதிக அளவில் இருக்க போகிறது. அந்த வகையில் இந்த சனி பெயர்ச்சியால் மேச ராசியினருக்கு விரயசனியானது தொடங்க இருக்கிறது. 2025ஆம் ஆண்டின் சனி பெயர்ச்சியானது மார்ச் 29ஆம் தேதி தொடங்க இருக்கிறது. சனி பகவான் கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு, அதாவது 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்கும் அவர் மீன ராசியில்தான் இருக்க போகிறார். அப்படி இருக்கும் பொழுது மேச ராசிக்காரக எவ்வளவு நன்மைகளையும் தீமைகளையும் பார்க்க போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த விரய சனியால் மேச ராசியினருக்கு எந்த விதமான பலன்கள் கிடைக்கும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எவையவை என்பதையும் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு இதுவரை லாபஸ்தானத்தில் இருந்து வந்த சனி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் விரயஸ்தானத்துக்கு சென்று விரய சனியாக அமரப் போகிறார். அதாவது உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாக போகிறது. ஏற்கனவே ஏழரை சனியில் இருப்பது போலதான் இருக்கிறது. கண்டிப்பா நினைச்சு பாருங்க மேச ராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்று. அப்படிதான் உங்கள் வாழ்க்கையானது சென்று கொண்டே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் ஏழரை சனியின் பிடியில் நீங்கள் சிக்கி விட்டீங்க. இதற்கு மேல் என்ன ஏழரை சனி என்று கூறும் நிலைமைதான் உங்களுக்கு இருக்க போகிறது. அதாவது சனி லாபஸ்தானத்தில் இருந்தாலும் கூட கடந்த 2.5 ஆண்டுகளாக வாழ்க்கையில் எதுவுமே சரியாகவே நடந்திருக்காது. தேவையில்லாத பல பிரச்சனைகள் உங்கள் மீது வந்திருக்கும். சனியினுடைய நேரடி பார்வை உங்கள் மீது விழுந்திருந்ததால் லாபஸ்தானத்தில் சனி இருந்தாலும் உங்களுக்கு எந்த விதமான சேமிப்பும் செய்ய முடியாத நிலையில்தான் இருந்திருக்கும். அதாவது வருமானமே இல்லாம ஒரு காலகட்டத்துல கஷ்டத்தை அனுபவிச்ச உங்களுக்கு 2025 தொடங்குனதிலிருந்து ஓரளவுக்கு வருமானமும் வர ஆரம்பிச்சிருக்கும். அப்படி வருமானம் வந்தாலும் கூட உங்களுக்கு சேமிப்பு என்பது இருந்திருக்கவே இருந்திருக்காது. அப்படிப்பட்ட சங்கடத்தை எல்லாம் நீங்க அனுபவிச்சு வந்திருக்கீங்க. வரவுக்கு மீறி செலவு மட்டும்தான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதாவது இருந்து கொண்டே இருக்கும், இனிமேலும் இருக்க போகிறது. அதாவது ஏழரை சனி காலத்தில் மேச ராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகள் எல்லாமே கிடைக்க போகிறது தான். சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்ப நிலையானது, குடும்பத்துல இதுவரைக்கும் ஏதாவது பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, அண்ணன் தங்கச்சிக்குள்ள பிரச்சனை, அப்பா அம்மாக்குள்ள பிரச்சனை, இப்படி பலவிதமான பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இந்த பிரச்சனைகள் அனைத்துமே இந்த சனி அதாவது சனி பெயர்ச்சி, அதாவது சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சதுல இருந்து எல்லாமே இருந்த இடமே இல்லாமல் போக போகிறது. அதாவது சனியினுடைய தாக்கம் நமக்கு தீமைகள் தந்தாலும் கூட ஒரு சில நன்மைகள் அனைத்துமே ஏற்படும். திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற அனைத்து சிறப்புகளும் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே திருமணம் ஆகாமல் திருமணம் வரன் தேடிக்கொண்டு இருக்கும், அதாவது மேச ராசி அன்பர்களை, உங்களுக்கு 2025 முடிவதற்குள் கண்டிப்பாக திருமணம் நடந்தே தீரும். திருமணமாகி குழந்தை இல்லாமல் குழந்தை பேருக்காக தவித்து கொண்டு இருக்கும் மேசராசி தாய்மார்களை, உங்களுக்கும் உங்களுடைய தெய்வமே வந்து உங்கள் வயிற்றில் கருவாக உருவாகி குழந்தையாக பிறக்கப் போகிறது. அதனால் எதையும் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் மகிழ்ச்சியுடன் நீங்கள் வாழ இருங்கள். முக்கியமாக திருமணம், குழந்தை பாக்கியமானது கூடி வர இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் நடக்க இருக்கிறது. அதனால்தான் இந்த இரண்டும் உங்களுக்கு இந்த 2025 முடிவதற்குள் நடந்தே தீரும். சொந்த வீடு வாங்கும் யோகமானது தற்பொழுது மேச ராசி அன்பர்களே உங்களுக்கு நடக்க இருக்கிறது. எல்லோருக்கும் இந்த யோகம் கிடைத்து விடாது, தற்பொழுது உங்களுக்கு உருவாகி இருக்கிறது. குருவினுடைய வீட்டில் சனி இருப்பதால் அபரிதமான நன்மைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பா வீடு கட்டியே தீருவீங்க. நீங்க கடன் வாங்கியாவது சொந்த வீட்டை வந்து நீங்க கண்டிப்பா கட்டுவீங்க. அப்படிப்பட்ட யோகம் உங்களுக்கு காத்து கொண்டே இருக்கிறது. 12ஆம் வீட்டிற்கு சனி வருவதால் தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு லாபம் ஏற்பட இருக்கிறது. கடந்த 2024 முழுவதுமே சொந்த தொழிலை செய்து வரும் மேச ராசி அன்பர்களே, உங்களுடைய சொந்த தொழிலில் வியாபாரமே இல்லாமல் எதற்காக சொந்த தொழிலை தொடங்கினோம் என தலையில் கை வைத்து கொண்டு உட்கார்ந்திருக்கும் உங்களுக்கு இந்த 2025 தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்பட இருக்கிறது. அதாவது இந்த விரய சனியானது உங்களுடைய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். முக்கியமாக நீங்கள் தேவையில்லாத செலவுகளை செய்யாமல் உங்களுக்கு வருகின்ற வரவு பணத்தை சேமிக்க வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய அனைத்து பணமும் உங்கள் கையில் தங்காமல் போய்விடும். முக்கியமாக மேச ராசி அன்பர்களே, உங்கள் உடல்நிலையை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் மருத்துவத்துக்கே உங்களுடைய பணம் அனைத்துமே செலவாகிவிடும். அதற்கும் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக இந்த சனி பெயர்ச்சியானது மன உளைச்சல்கள் ஏதாவது தோன்றிக்கொண்டே இருக்கும். அதாவது குடும்பத்தை நினைச்சி, இல்லைனா நீங்க செய்யற வேலையை நினைச்சி, இல்லைனா சொந்தமாக தொழில் செய்தால் அதுல ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சி அப்பப்பைக்கு மனசுல ஏதாவது ஒரு குழப்பம், மன உளைச்சல், மனபாரத்தில் நீங்கள் இருப்பீங்க. அதையெல்லாம் விட்டுட்டு உங்களுடைய தொழிலை, உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் கவனித்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் இந்த விரய சனியிலிருந்து நீங்கள் ஓரளவுக்கு தப்பித்து விடலாம். சனி எப்போதுமே எதையாவது கொடுத்து விட்டு தான் செல்வார். அப்படி இருக்கும் பொழுது வாழ்க்கையின் படிப்பும் முன்னேற்றமும் இந்த நேரத்தில் மேச ராசி அன்பர்களே உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. சொந்த தொழில் நீண்ட காலமாகவே சொந்தமாக தொழில் செய்ய வேண்டும் என பல முயற்சிகளை செய்தும் அதாவது சொந்தமாக தொழிலே வைக்க முடியாமல் இருக்கும் மேச ராசி அன்பர்களை இப்பொழுது சொந்த தொழிலை தொடங்குவதற்கு வாய்ப்பு உங்களுக்கு வந்துவிட்டது. தயங்காமல் நீங்கள் தொடங்கலாம். அப்படி தொடங்கும் பொழுது உங்களுக்கு அதில் ஏற்றம் இரக்கம் இருந்தாலும் கூட தொழிலானது மன நிறைவாக இருக்கும். முக்கியமாக மேச ராசி அன்பர்களை இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிக மிக நீங்க கவனமாக இருக்க வேண்டியது உங்களுடைய உடல்நிலை, ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் தள்ளி இருப்பது உங்களுக்கு நல்லது. அதாவது பிரச்சனை நடக்குதே அப்படின்னு வேடிக்கை பார்க்கறதா அப்படின்னு மனசை போட்டு குழப்பிக்காம வேடிக்கையை மட்டும் பாருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லைனா பல பிரச்சனைகளை உங்களுக்கு உண்டாக்கிவிடும். அதனால் சனியின் வக்ர பார்வை விலகுவதால் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்க போகிறது. அதனால் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு நன்மைகள் நடக்க வேண்டுமோ அவை அனைத்தும் நடந்தே தீரும். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.